நீங்கள் இன்று இருப்பதற்கு காரணமான முதல் மனிதர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்து முன்னர் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் முன்பு பொழுதின் இறுதி நேரத்தில் ஒரு குழு மனிதர்கள் ஆப்பிரிக்காவின் காட்டு பகுதியில் பயணித்தனர். அவர்கள் அவ்வப்போது மரங்கள் மற்றும் செடிமலைகளின் வழியாக முன்னேறினார்கள். அவர்களுடன் இருந்தது கல்லால் வெட்டிய ஆயுதங்கள். இவைதான் அவர்களின் பாதுகாப்பும் உணவையும் பெற்றுக்கொள்ள உதவின. ஒரு வனப்பகுதியில் அவர்கள் ஒரு பெரிய ஆறு தாண்டி செல்ல வேண்டிய நேரம் வந்தது. ஆறு வழியாக செல்லும் போது திடீரென்று ஒரு பெரிய விலங்கு அவற்றை நோக்கி விரைந்து வந்தது. அது மின்னல் போல குதித்து வந்தது. அவர்கள் மூளையை பயன்படுத்தி கல்லை திரும்பி வீசியார்கள். அந்த கல் சரியாக விலங்கின் மீது பட்டது. அது முதன் முதலில் மனிதனின் ஆயுதமாக மாறியது. இந்த சிறிய தருணம் மிகவும் சாதாரணமாக தோன்றும். ஆனால் இது மனிதர்கள் நாகரிகத்தை உருவாக்கும் முதல் வெற்றி. அதற்கான பாதை இன்றைய மனித வாழ்வுக்கு வழிகாட்டியது. இது போன்ற வரலாற்று கதைகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.